எனக்கு பெரிய அளவுல பேச தெரியுமான்னு தெரியல, ஆனா அதிகப்படியா இதே மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் நான். ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு நடந்த ஒரு பெரிய பெரிய ஒரு அவமானமான ரொம்ப கொடுமையான விஷயம் இதே காவல்துறையினராலையும் கட்சியாளர்களாலையும் பெரிய பெரிய பெருந்தகைகளாலையும் பெரிய அளவுல ஒரு பொருளாதார ரீதியில வந்த பிரச்சனைய வேற மாதிரி கிரியேட் பண்ணி நிறைய பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் நான். சரியா? ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயமா செஞ்சு வாழ்க்கையில முன்னேறி வரும்போது சில விஷயங்களால ரொம்ப பாதிக்கப்பட்ட ஆள் நான். என்ன மாதிரி இங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, கண்டிப்பா பாதிக்கப்பட்டிருப்பீங்க. பட்டு அழுந்தி அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாம அதுல கஷ்டப்பட்டுட்டு திரும்ப நம்ம எங்க நியாயத்தை தேடி ஓடுறதுன்னு அங்கங்கேயா அலைஞ்சி கடைசியில இந்த நாம் தல தமிழரை தேர்ந்தெடுத்து இங்க வந்த ஆள்னா என்ன மாதிரி தயவு செய்து இருக்காதீங்க, தயவு செய்து இருக்காதீங்க. ஏன்னா என்ன மாதிரி இங்க நிறைய பேர் இருப்பீங்க. எதுக்காக போலீஸ் வந்தாங்க, எதுக்காக கூட்டிட்டு போனாங்க, என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்னு இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் தெரியாம என் வீட்டுக்காரரை உள்ள வச்சுட்டு என் ஒரே என் பையனையும் கூட்டிட்டு ரோடு ரோடா அலைஞ்சிருக்கேன், ரோடு ரோடா அலைஞ்சிருக்கேன். பொருளாதார ரீதியில அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்காக அதாவது கடன் வாங்காதவன் உலகத்துல யாருமே இல்லை. பெரிய பெரிய பெருந்தகைகள் கோடிக்கணக்கில் வாங்குறாங்க, நம்மள மாதிரி சாதாரண ஆட்கள் லட்சக்கணக்கில் வாங்குறாங்க. இந்த கடன்கிற ஒரு விஷயத்த பெரிய அளவுல ரீக்ரேட் பண்ணி செய்யாத குற்றங்களை எல்லாம் செஞ்சேன்னு சொல்லி இதே எஸ்பி ஆபீஸ் முன்னாடி இருந்து போட்டோ எடுத்து பேப்பர்ல போட்டு, பேப்பர்ல ஒரு விஷயம் வந்தா அது என்ன விஷயம், அது உண்மைதானா, அது உண்மையிலே நடந்துதான்னு கூட தெரியாம பப்ளிஷ் பண்ற பே இந்த பேப்பர்ஸ் தாங்க நம்ம ஊர்ல வருது. காலையில எந்திரிச்சு படிக்கிறீங்களே, நீங்க படிக்கிற விஷயத்துல பாதி பாதி பொய், அது உங்களுக்கு தெரியாதா? ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்னு எவ்வளவு விஷயங்கள் வச்சிருக்கீங்க. உண்மையான விஷயங்களை பதிவு பண்ணுங்க, எது உண்மையோ அதை பதிவு பண்ணுங்க. இந்த தம்பி இறந்துட்டாருங்க, அதனால நம்மளுக்கு எல்லாம் தெரியுது. இறக்காம இன்னும் எத்தனையோ தம்பி தங்கச்சி அப்பா அம்மான்னு ஜெயில கிடக்குறாங்க. அவங்கள பத்தி எல்லாம் நம்மளுக்கு தெரியாதுங்க. செத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து போராடுறோம், கஷ்டப்படுறோம். இதே மாதிரி உயிரோடையே இந்த தண்டனைகளை அனுபவிச்சுக்கிட்டே நாலு நாள் செத்துட்டு இருக்கோம். பக்கத்து வீட்டுல இருக்கிறவனை பார்க்க முடியாம, எதிர்த்த வீட்டுல இருக்கிறவனை பார்க்க முடியாம, உண்மையிலே நம்ம தப்பு பண்ணிட்டோமான்னு நம்மளே எண்ண வச்சிருவாங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு இவ்வளோ பேர் நடக்கிறீங்க, டீ குடிக்கிறீங்க, அங்க நிக்கிறீங்க, இங்க நிக்கிறீங்க, உங்க எல்லாருக்கும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். நம்மளோட பிரச்சனையை தட்டி கேட்டு லஞ்சம் வாங்காம உனக்கு பிரச்சனையா வா நான் கேக்குறேன்னு சொல்லி இருக்கிற நம்ம நாம் தமிழர் கட்சியை பாருங்க. தயவு செஞ்சு ஓடி வாங்க, திருந்துங்க, திருந்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விடியலா இருக்கட்டும். இது இல்லைங்க விடியல், இது இல்லைங்க விடியல். சூரியன் வர்றது மட்டும் இல்லைங்க விடியல்.
சூரியன் வர்றது மட்டும் இல்லைங்க விடியல், நம்ம நம்ம குடும்பம், நம்ம பிள்ளை, நம்ம பெத்தது, இனி நம்ம பிள்ளைங்க பெற போறதெல்லாம் நல்லா வாழணுங்க. தமிழ் உணர்ச்சியோட வாழுங்க. நம்ம பச்சை தமிழர்கள்ங்க, நம்ம பச்சை தமிழர்கள். நம்ம இடத்துல இவ்வளோ பெரிய அநியாயம் நடக்கு, பக்கத்து வீட்டுக்காரன் நடக்கு, நம்மளுக்கு நடக்கு, ஏத்த வீட்டுக்காரனுக்கு நடக்கு, பார்த்துட்டே இருக்கீங்களே. எத்தனை நாளுங்க பார்த்துட்டே இருப்பீங்க? நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். நானும் பார்த்துக்கிட்டே இதே மாதிரி தான் அலைஞ்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்துச்சு பாருங்க, எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு பாருங்க, கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை. இதே இது பணம் இருந்திருந்தா ஓடி வந்திருப்பாங்க. புரியுதா? அஜித் குமார் ஒரு சாதாரண செக்யூரிட்டி பையன், கேட்க நாதி இல்ல. வழக்கு கொடுத்தவங்க பெரிய ஆளா இருந்திருக்கலாம். புரியுதுங்களா? தயவு செய்து இதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்மளோட பிரச்சனைகளுக்கு பின்னாடியும் நிறைய சார்கள் இருக்காங்க. தயவு செஞ்சு முழிச்சிட்டு வெளியே வந்து நம்மளுக்கு நடக்கிற பிரச்சனைகளை வெளியில கேட்கறதுக்குள்ள ஆளை தேடி ஓடி வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாரையும் காப்பாத்தட்டும். தயவு செய்து வாங்க. ஏன்னா இது எனக்கு நடந்த பிரச்சனை, நான் அனுபவிச்சு இப்பவும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். சரிங்களா? இதை சொல்ல தாங்க வந்தேன். தயவு செய்து வாங்க. இனி உள்ள விடியலாவது நல்லபடியா இருக்கட்டும். நன்றி.